திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான், நான், எனது, எம்பிட்டு, என்னோடது என்னோடது, நான் தான் நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம். செருக்குங்கிறது நீங்கள் ஒரு ப்ரைடாகவும் எடுத்துக்கலாம், இது அந்த ஒரு எண்ணமாகவும் எடுத்துக்கலாம். அதை யார் அறுக்குறாங்களோ கம்ப்ளீட்டாக அதை வந்து நம்ம கிட்ட இருந்து மாற்றிக்கணும். இது இது நான் அப்படின்னு சொல்கிறோமே, இந்த நான்கிறது யாரு நம்மளே கேட்டு பார்க்கலாம் பாருங்களேன். இப்போ ஒரு ஆள் பேர் குப்புசாமின்னு வச்சுக்கோங்க. அந்த குப்புசாமிங்கிற பேர் இருந்தாலும் அந்த பேருக்கு ஏற்ற ஐடென்டிட்டின்னு நம்ம சொல்கிற போது என்ன சொல்லுவோம்? இன்னார் கணவன், இன்னார் பை பையன், இன்னார் இன்னாரோட அப்பா, இப்படி அந்த இன்னார் நானுக்கு நமக்கு நிறைய உறவுகள் தெரியுது. இவனோட ஃப்ரெண்டு, ஒரு ஆளுக்கு அவன் ஃப்ரெண்டாக இருக்கான், ஒரு ஆளுக்கு ஒரு கணவனாக இருக்கான். இப்படி நமக்கு ஒரு ஐடென்டிட்டி, நமக்குன்னு ஒரு தனித்தன்மை எங்கே இருக்குது? எப்படி பேரிட்டு அழைச்சாலும் நம்மளோட உயிர் போச்சுன்னா டபார் நம்ம எல்லாரையும் பிணம் தான் சொல்ல போகிறாங்க. அப்போ அந்த பேருங்கிறது நமக்கு நான்கிற இது இடத்துல எந்த இடத்துலையும் நமக்கு ஒரு ஐடென்டிட்டியே இல்லை. அதுபோல் எனது எனதுன்னு சொல்கிறோமே, இன்றைக்கி நம்மளுடைய வீடு நாளைக்கு வேற ஒரு ஒருத்தவங்களோடது, நம்ம பையனோ ப பேரனோ தான் வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்மளோட வண்டியை வேற யாரோ தான் யூஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கிட்ட இருக்கிற புஸ்தகங்களை நம்ம யார்கிட்டயோ தான் கொடுத்துடணும். ஸோ அப்போ எனது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்குது நம்மக்கிட்ட? போகிறச்சே அந்த உயிர், அந்த ஆன்மா ஒன்று இருக்குது, அதுதான் நமக்கு தெரியுது இல்லையா? அந்த ஆன்மா போகிறச்ச எதையுமே கொண்டு போகிறது இல்லை. அப்போ அந்த ஆன்மா அப்படிங்கிறதான் நாம், அந்த சோல் அப்படிங்கிறதான் நம்மளாரும். இதை வந்து யார் வந்து உணர்றாங்க, யார் வந்து நான் எனது அப்படின்னு யோசிக்காம இருக்கானோ அவன் வந்து வானோருக்கும் உயர்ந்த, நமக்கு தெரிஞ்ச வானலோகம் தேவலோடைய லோகம், அவருக்கு உங்களுக்கும் மேலே பித்திருலோகம் இருக்குது, பிரம்மலோகம் இருக்குது, இப்படி ஏழு லோகம் மேலே இருக்கிற ஏழு லோகத்தில் ஏதோ ஒரு லோகம் தேவர்களுக்கும் மேலே உள்ள லோகத்துக்கு கண்டிப்பாக உள்ள புகுவான் அப்படின்னு சொல்றார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு அப்படிங்கிறார். பற்றாம அப்படியே பற்றுகளை பிடிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இடும்பை துன்பங்கள் அப்படியே அவனை வந்து பிடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறார். விடா அப்படிங்கிறது என்ன சொல்றார், லாங்கா இன்னொரு ஆ வேற போட்டு சொல்றார். எங்கள் அப்பா கொடுத்த ஒரு உதாரணம் தாங்க ஞாபகம் வருது. அவர் கிளாஸ் எடுக்கும்போது சொல்வார், ஹேபிட் பழக்கங்கிறத இங்கிலீஷில் பாருங்களேன் ஹெச்ஏபிஐடின்னு இருக்கும். அதில் ஹெச் எடுத்துடுறாங்க, எடுத்தாலும் என்ன ஆகும், அ பிட்டு சார். அந்த ஏ எடுத்ததுக்கப்புறம் பாக்கி என்ன இருக்கும்னா பிட்டு சார். பி எடுத்ததுக்கப்புறம் என்ன இருக்கும்னா இட்டு சார். அதாவது மொத்தமாக நான் வந்து ஒன்றுன்னா குறைக்கிறேன், அந்த குடிகாரன் சொல்கிற மாதிரி தான், நாளைக்கு செய்வேன், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறேன், நூறு மில்லி லிட்டர் குடிக்கிறவன் பத்து மில்லி லிட்டர் வரைக்கும் குறைக்கிறேன் குறைக்கிறேன் குறைக்கிறேன், என்ன ஆகும், குறைக்கவே முடியாது, கடைசி வரைக்கும் குடிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பற்றை நான் கொஞ்சம் கொஞ்சமாக விடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா விடாமலே போக முடியாது அவங்களால. அது மாதிரி இடும்பைகள், துன்பங்கள் அவனை விட்டு விடாம இருக்கும். கண்டிப்பா துன்பம் இருக்கு, பற்று வச்சோம்னாவே துன்பம் உறுதி அப்படிங்கிறார். இதே தான் அடுத்த குறளையும் வலியுறுத்துறார். முன்னூற்றி நாற்பத்தி எட்டு, தலைப்பட்டார் தீர் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். தலைப்பட்டார், ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, துறவி ஆகணும் அப்படின்னு மனசளவு நினைச்சிட்டாங்கன்னா தீர் துறந்தார், கம்ப்ளீட்டா துறந்துடணும். அப்படி இல்லைன்னா மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். அந்த ஒரு மயக்கம், ஒரு தடுமாற்றம் வந்து போச்சுன்னா வலையில சிக்கின மாதிரி தான், அதுக்குள்ளாரே உழன்று உழன்று கம்ப்ளீட்டா நம்ம துறவுல இருந்து விலகிடுவோங்கிறது. உதாரணத்துக்கு ஒரு துறவி எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் கீழே படுக்கிறது அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஒரு பாயை விரிச்சுக்குவாரு. முதல்ல ஒரு விரிப்பு கீழே விரிச்சுக்குவார். அடுத்து என்னவாகும், கையை முண்டு கொடுத்து படுத்துட்டு இருக்கவர் கொஞ்ச நேரத்தில் தலானி இருந்தால் பெட்டராக இருக்குமேன்னு தலானி வைப்பார். அப்போ தலையில் கொடுக்குற சுகம் உடம்புக்கு வரலன்னு அடுத்தது பெட்டாக மாறும். இப்படி போக போக எல்லா ஆசைகளும் அவரே அறியாமை வந்து துறவரத்திலிருந்து மாறியே போயிடுவார். அதனால ஒட்டும் ஆசை இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் துறந்த துறந்தவங்க தான் அந்த கோலை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். குறள் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். அதாவது பற்றற்ற கண்ணை, இப்போ நம்ம பற்றுகள்லாம் துறக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐம்புலன்களோட பற்றுகள் துறக்கல இந்த கண்ணை இங்கே பிரதானப்படுத்துகிற. அந்த கண்ணை பிறப்பை அறுக்கும். பற்றில்லாத கண்ணை உடைச்சிருந்தோம்னா பிறப்பையே அறுக்கக்கூடியது, அதாவது முக்தி அடையக்கூடியது. மற்ற நிலையாமை காணப்படும். மற்ற வழி, அதாவது கண்ணு நமக்கு பற்ற கொண்டாந்து கொண்டாந்து ஈர்த்து கொடுத்துருச்சுன்னா நமக்கு நிலையாமை தான், இந்த உலகத்துல திரும்பி திரும்பி பிறந்துட்டே இருக்க வேண்டியதுதான், அது காணப்படும் அப்படிங்கிறார். சரி, ஏன் இந்த கண்ணை முக்கியமாக சொல்றாருன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த கண்ணுனால பார்க்கறது தான் நமக்கு வந்து புத்திக்குள்ளார போய் நம்மளையே மற்ற எல்லாவற்றையும் செய்ய தூண்டுது. ஆக்சுவலி நம்ம ஐம்புலன்களால் என்னதான் பா பார்க்குறோமோ செய்கிறோமோ அது பிரெயினில் போய் ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம உணர்வுக்கு சொல்கிற போது தான் அதோட இது தெரியுது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம மூக்குனால முகர்றோம் அப்படிங்கிறா, நீ முகர்ற, இப்போ காஃபியை ஸ்மெல் பண்ணுறேன், ஸ்மெல் பண்ணுறது மூளைக்கு போயிட்டு தான் நான் ஸ்மெல்லிங் அப்படிங்கிறது தெரியுது. அது இதை கூட நம்மளால் அடைக்கிற முடியும். ஒரு காஃபி பக்கத்துலேயே போட்டுட்டு இருக்காங்க, காஃபி ஷாப்பை நம்ம கடந்து போகிறோம், எப்போவுமே அந்த மூக்கில் வர்ற சுவாசம் நம்ம அந்த கடையில் போய் உட்காரணும்னு சொல்கிறது இல்லை பாருங்க, போயிடுறோம். உண்மையாலுமே ஒரு தலைவலியோ நெசசிட்டியோ இருந்தால் தான் அந்த கடைக்குள்ளார போமே தவிர, அந்த மூக்குனால நம்ம நம்ம சுவாசிக்கிறது நம்மளே அடக்க வைக்க முடியுது, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதே மாதிரி எங்கேயோ ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு பாடல் ஓடிட்டு இருக்குன்னா கூட வச்சுங்களேன், அங்கே நின்று ஒரு நிமிஷம் கூட நின்று கேட்டு கூட நம்மளால கிராஸ் பண்ணி போயிட முடியும். அது ஃபுல்லாக அந்த பாட்டியே திருப்பி திருப்பி கேட்கணுங்கிற தூண்டுதலை நம்மளால மாற்றிக்க முடியும். அது மாதிரி சுவையும் நம்மளால் அடக்க முடியும். நம்ம வந்து நல்லா சுவைச்சு ஒரு பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுங்க, சுட்டா சுட்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம் சட்னியோட வச்சு. அப்போ நமக்கு ஒரு கால் வருது, அந்த கால் எதர் நம்மளுடைய ஆஃபீஸ் காலாக இருக்கலாம், இல்லை நம்ம பிள்ளைங்க காலாக இருக்கலாம். டக்குன்னு நம்ம போய் சாப்பாடை நிறுத்தி நம்ம போய் அந்த கால் அட்டன் பண்ணி அதில் பேசிக்கிட்டும் இருக்கோம். ஸோ அப்போ அந்த சுவையை கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுது.
அடுத்து மெய் மெய் அனுபவிக்கிற சுகத்தையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சாதாரணமாக ஃபேன் ஓடிட்டே இருக்குது, கரண்ட்டு போயிடுச்சு, அரை மணி நேரத்துக்கு கரண்ட் இல்லை, நம்ம வீட்டில் ஜென்ரேட்டரும் வேலை செய்யலை, இன்வெர்ட்டரும் வேலை செய்யலைனால நம்ம சகிச்சுட்டு இருந்த முடியுது. ஆனால் இந்த கண்ணுனால பார்த்தது என்ன ஆகுதுன்னா, அது பிம்பமாக நம்ம மனசுக்குள்ளார போய் மண்டைக்குள்ளார திரும்பி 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 வர்றதுனால ஆழமான பதிவை ஏற்படுது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நகை கடைக்கு போகிறீங்க, நீங்கள் கையில் இருக்க பணத்துக்கு வாங்கிட்டீங்க, திருப்பி அப்படி ரிட்டர்ன் ஒரு ரவுண்டு திரும்பி வரும்போது பார்த்தா ஒரு சூப்பரான கல்லடிகை இருக்குது. அதை பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அதை பார்த்துடுறீங்க, அவ்வளோதான், நம்ம கையில் காசு இல்லைன்னு வந்துடுறோம். ஆனாலும் நீங்கள் படுத்திருக்கும் போதோ இல்லை வேறு ஏதோ அட்டிகையில் பார்க்குற போதோ உங்களுக்கு அந்த ஒரு பச்சைக்கல் நெக்லஸ்ன்னு வச்சுங்களேன், அது திருப்பி திருப்பி அந்த கண்ணில் வந்து அதை என்னைக்காவது நான் சேர்த்து வாங்கணுங்கிற ஆசையும் வெறியும் புறப்படுது. அப்போ அந்த பற்றுதல் தூண்டுதற்கு கண்ணுங்கிறனால இங்கே பற்றற்ற கண்ணை வச்சிருக்கவனுக்கு கண்டிப்பாக பிறப்பு அறுபட்டு போகும்னு சொல்கிறார். குறள் எண் முன்னூற்றி ஐம்பது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்று பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றார். பற்றுக பற்றற்றான் பற்றினை, அதாவது பற்றற்றான் பற்றே இல்லாத ஒருவனை பற்றினா பற்றினி பற்றினால் அந்த ஒரே ஒரு பற்ற பற்றுக பற்று விடற்கு, உங்கள்கிட்ட இருக்கிற பற்றுகள்லாம் விடுபடுறதுக்கு, அதாவது நம்ம மனசுல இருக்கிற பற்றுகளாவது ஆசா பாசங்கள் எல்லாம் உன்னை மேல நம்மளுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த அட்டாச்மெண்ட்டு உனக்கு போகணும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா பற்றற்றான், எந்த விதமான அட்டாச்மெண்ட்டுமே இல்லாத ஆசா பாசங்கள் எதுவுமே இல்லாத அந்த பரபிரம்மனை பற்றுக, அவரை கட்டியா பிடிச்சுக்கங்க அப்படிங்கிறார். நாம் எல்லாரும் எதுக்கு போய் சாமியை வேண்டுறோம்? பற்று வாங்குற வாங்கி வச்சுக்க தான் வேண்டுறோம். எனக்கு காசு வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு நல்ல பிள்ளை வேணும், நல்ல திருமணம் வேணும் அப்படின்னு தான் கேட்குறோம். இந்த பற்றுகள் எல்லாமே அறுபடுறதுக்கு இறைவன் தாழ வணங்குங்க நமக்கு கடவுள் வாழ்த்தலை அப்பவே சொல்றார் பாருங்க. இந்த உலகம்ங்கிற சா சாகரம், அதாவது இந்த கடலை கடந்து நீக்கிறதுக்கு இறைவனது திருவடியே பிடிச்சாலே உய்ய முடியும்னு சொல்றார். எல்லா பற்றும் அறுத்து ஒரு சிறந்த துறவியா இருக்கணும்னு நினைக்கிறியா, அதையும் நீ அந்த தெய்வத்துக்கிட்ட தான் வேண்டணும்னு சொல்றார். ஐம்புலன்களை அடக்கி ஆள்றதுங்கிறது மனிதனால ஆகாத காரியம். அதனால தெய்வத்தோட துணையை கண்டிப்பா எடுத்துக்கிட்டோம்னா உறுதியாக வெல்லலாம்னு சொல்றார். உண்மைதானங்க. இறைவன் மீது ரொம்ப ஆசையா இருக்கிறவங்க, உதாரணத்துக்கு நம்மளோட வாரியார் எடுத்துக்கோங்களேன், அவர் இறைவன் மீது அவ்வளோ பக்தியா இருந்தனால தான் தோலும் ஒண்ணுதான் அவருக்கு, அந்த ஆப்பிளும் ஒண்ணுதான், எந்த விதமான பற்றும் இல்லை அவங்களுக்கெல்லாம். அவருக்கு உபன்யாசத்துல வர பண்ண பணங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு நற்பணி, கடவுளுடைய திருக்கோயில் நற்பணிக்கு தான் போகும். எந்த விதமான ஆசையும் அவர்கிட்ட இல்லாம இருந்ததுக்கு காரணம் அவர் இறைவனை பற்றியதுதான். நன்றி. வாழ்க அறம், வளர்க tamil.